அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற கதை Avargal. எழுதியவர் திருமதி வி உஷா. வாங்க கதைக்குள்ள போகலாம். அம்பையின் கதையில் படித்ததுதான் அவள் நினைவுக்கு வந்தது. வயதான பெண் அவள். வாழ்க்கையின் கடைசி கட்டத்தில் இருக்கிறாள். உடல் ஒடுங்கி போயிருந்தாலும் உள்ளம் பழைய தினங்களை கிளறி பார்த்தபடியே இருக்கிறது. இத்தனை வருடங்கள் நம் வாழ்க்கை எப்படி ஓடியது என்று அவள் யோசிக்கிறாள். கிலோ கிலோவாக கோதுமை மாவு பிசைந்தது, உருளைக்கிழங்கு வேக வைத்தது, வெங்காயம் நறுக்கியது என்று ஒரே நினைவுகள்தான் மாறி மாறி வருகின்றன. சமையலறை தவிர வேறு எந்த எண்ணமும் அவளுடைய உள்ளுணர்வுகளில் பதிவாகவில்லை. ஸ்தம்பித்து போகிறாள். அம்பையின் கதையில் வந்த அந்த பெண்மணிக்கும் தனக்கும் என்ன வித்தியாசம் என்று அருணா நினைத்து பார்த்தாள். வலித்தது. ஒரு வித்தியாசமும் இல்லை. சொல்லப்போனால் இன்னும் கூடுதல் சுமைகள் தூக்குகிற கழுதையாக ஆகி போயிருக்கிறாள். அந்த பெண்மணிக்காவது அவள் உழைப்பு சமையலறையுடன் முடிந்து போயிருந்தது. தனக்கு அப்படியல்ல என்று நினைத்த போது சுயவிரக்கத்தாலும் அவமானத்தாலும் அவள் சிரம் தாழ்ந்தது. அருணா! சம்பத்தின் குரல் ஓங்கி கேட்டது. முகத்தோடு சேர்த்து கலங்கிய விழிகளையும் துடைத்து கொண்டு அவள் அவனிடம் போனாள். என்ன இது என்றான் தட்டை காட்டி. ஏன் ரவா உப்மா? எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும் இல்லையா உனக்கு? ஒரு நாள் சாப்பிடக்கூடாதா? வெங்காயம் தக்காளின்னு சேர்த்து கிச்சடியா தானே செஞ்சிருக்கேன். சாப்பிட்டு தான் தீரணுங்கிறியா? ஜஸ்ட் ஒரு நாள், ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்ங்கிறியா? மாவு அரைக்க நேரம் இல்லை. இந்த வாரம் சண்டே முழுக்க விருந்தாளிகள், சமையல், டிஃபன், காப்பின்னு கிச்சனே கதின்னு கிடந்தேன். முந்தா நாள் அடையாச்சு, நேத்திக்கு அரிசி உப்புமா, இன்னைக்கு தான் ரவா உப்புமா, அதுவும் ரொம்ப நாள் கழிச்சு. திடீரென்று அவன் எழுந்தான். கையை உதறினான். வாஷ் பேஷனில் கை நீட்டி அலம்பிக் கொண்டான். அவளிடம் வந்து நின்றான். நிறுத்த மாட்டியா பேச்ச? பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டே தான் இருப்பியா? வேணும்னே தான் இப்படி பண்ற, சொல்லு என்றான். சடார் என்று முகம் சிவந்தது. பேசி முடிப்பதற்குள் உதடுகள் துடித்து விட்டன. அமைதியாக அவள் நின்றாள். உள்ளே வெப்பம் உருவாகி கொண்டிருந்தது. இந்த எட்டு வருடங்களாக இதே டைனிங் டேபிளில் இவனுக்கு எவ்வளவு ரொட்டிகளும் கூட்டுகளும் வத்த குழம்புகளும் சாம்பார்களும் செய்து சுட சுட பரிமாறி இருக்கிறாள். எத்தனை தேங்காய் துருவி எவ்வளவு வறுத்து அரைத்த அத்தனையும் ருசி ருசியாக, சத்துள்ளதாக, புத்தம் புதிதாக. ஒரு நாள், ஒரே ஒரு நாளாவது பாராட்டு வந்திருக்குமா?
இந்த வெங்காய பஜ்ஜி பிரமாதம் அருணா என்று ஒரே ஒரு வரி அங்கீகாரமாவது கொடுத்திருப்பானா? இப்படியெல்லாம் பிரமாதமாய் சமைத்து போட வேண்டியது உன் கடமை. ரசித்தாலும் அதை வெளிக்காட்டாமல் மௌனமாக சாப்பிட வேண்டியதுதான் என் வேலை. முடிந்தால் அதில் குற்றம் குறை கண்டுபிடித்து சொல்வேன். ஏன் தெரியுமா? மனைவிகளை எல்லாம் வைக்க வேண்டிய இடத்தில் தான் வைக்க வேண்டும். இல்லை என்றால் நம் தலை மீதே தேங்காய் உடைத்து விடுவார்கள். பெண்களை பற்றி அவனுடைய முடிவான அபிப்பிராயம் இது. மாற்றிக்கொள்ள விரும்பாத முரட்டுத்தனமான தீர்மானம். அழைப்பு மணியின் மெல்லிய குயிலோசை கேட்டது. அவன் குளியல் அறையில் இருந்தான். ஈரக்கையை துண்டு எடுத்து துடைத்துவிட்டு அவள் வாசலுக்கு விரைந்தாள். திறந்தபோது மாதவன் நின்றிருந்தான். எதிர் பிளாட் இளைஞன், புதிதாக திருமணமாகி இளம் மனைவியுடன் குடித்தனம் செய்பவன். புன்னகையுடன், எஸ் மாதவன் சார், உள்ள வாங்க என்றாள் அருணா. அவனும் முறுவல் அடித்துவிட்டு, ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா மேடம் என்றான் மென்மையாக. சொல்லுங்க. சரிதா மார்க்கெட்டுக்கு போயிருக்கா. எனக்கு ஒரு அர்ஜென்ட் கால் வந்ததால நான் உடனே சைட்டுக்கு போயாகணும். அவ வந்தா இந்த சாவியை கொடுத்துடுங்களேன், முடியுமா ப்ளீஸ் என்றான் கெஞ்சுவதைப் போல. இது என்ன மாதவன் சார், இவ்வளோ தயக்கம் உங்களுக்கு? After all it's my duty as a neighbour. கொடுங்க. Thank you madam, very kind of you. See you, bye bye. சிறுவனை போல அவன் படிகளில் இறங்கி விரைகிற சுறுசுறுப்பை பார்த்தபடி புன்னகையுடன் அவள் திரும்பிய போது சம்பத் நின்றிருந்தான். எதுக்கு வந்தான் என்றான் காட்டமாக. இதோ இதுக்காக. அவள் விரல்கள் சாவியை எடுத்து காட்டின. நீயே வாங்கிப்பியா? என்னை கூப்பிட மாட்டியா? எவன் வந்தாலும் நீயே இழிச்சுக்கிட்டு பேசுவியா? பெரிய இதுன்னு நினைப்பா? தோட்டாக்களை போல சீறி வந்த அந்த வார்த்தைகளின் வேகம் தாங்காது அவள் ஸ்தம்பித்து போய் நின்றாள். திகுதிகுவென்று சொக்கப்பனை போல உடல் எரிந்தது. மண்புழுவை விட அற்பமாக ஒரு பிறவி எடுத்து அவன் கால்களுக்கு கீழே நசுங்குகிற மாதிரி அவலமான உணர்வுடன் அவள் துடித்தாள். இன்னும் ஏன் மூச்சு விட்டு கொண்டிருக்கிறோம் என்ற ஒரே கேள்வி மட்டும் கத்தியின் முனை போல குத்தி கொண்டிருந்தது. சம்பத் இரு கைகளாலும் முகத்தை வேகமாக தேய்த்து கொண்டான். உஸ் என்று சப்தத்துடன் மூச்சு விட்டான். மிக நெருங்கி அவள் பக்கத்தில் நின்றான். அவள் விரல்களை பற்றியபடி, பொண்ணுன்னா பூ மாதிரி இருக்கணும் அருணா. பூ கூட இல்ல, மொட்டு மாதிரி அவ்வளவு சாஃப்டா இருக்கணும். குரலே வெளியில கேட்க கூடாது. நடந்தா பூமி அதிராம, சிரிச்சா பல்லு தெரியாம. அதுதான் அழகுடி அருணா. அதுதான் எனக்கு பிடிச்ச அழகு. எங்க பாட்டி அப்படித்தான் இருந்தா, எங்க அம்மாவும் அப்படித்தான் இருந்தா, நீயும் அப்படித்தான் இரேண்டி அருணா. அப்படி இருந்தாதாண்டி எனக்கு பிடிக்குது. புரிஞ்சுதா? புரியணும். இத்தனை வருஷம் புரியலனா இப்பவாவது புரிஞ்சுக்கோ என்றவன் அவள் கண்களை அழுத்தமாக பார்த்துவிட்டு பெருட்டென திரும்பி போனான். அப்படி ஒரு சம்பவம் தன் வாழ்க்கையில் நடக்கும் என்று அருணா எதிர்பார்க்கவில்லை.
ராத்திரி சமையலுக்கு கீரையை என்ன செய்யலாம், பூசணியை என்ன செய்யலாம் என்று யோசித்தபடி வேகமாக வீடு வரும் வழியில் திடீரென்று அந்த பைக்கால் எதிரில் வந்ததும் கத்தியை காட்டி மிரட்டியதும் செயினை கத்தி முனையில் பறித்து கொண்டு போனதும் கண்கட்டு வித்தை மாதிரி நடந்து முடிந்து விட்டது. ஏழு மணிக்குத்தான் சம்பத் வீட்டுக்கு வந்தான். அம்பு போல பாய்ந்து அவளிடம் நின்றான். செயின் திருடு போயிடுச்சாமே, பைக்ல வந்து மிரட்டி வாங்கிட்டு போனானாமே, நிஜமாவா என்றான் வியர்வை கொப்பளிக்க. அமைதியுடன் நிமிர்ந்தவள் ஆமாம் என்றாள் நிதானமாக. என்ன பொண்ணு நீ என்றான் மிகவும் எரிச்சலுடன். ஒவ்வொருத்தியும் ராக்கெட்ல போறா, பிளேன் ஓட்டுறா. ஏன் நம்ம கிராமத்து பொண்ணு லாரியும் டிராக்டரும் ஓட்டுது, இப்படியா கோழையா இருக்குது? எதிரில் வந்து நிக்கிற திருடங்கிட்ட செயினை கழட்டி கொடுத்துட்டு I you not ashamed? Aruna அவனையே பார்த்தாள். மிக மென்மையான புன்னகை ஒன்று மிக நிதானமாக அவளுடைய அதரங்களிலிருந்து வெளிப்பட்டது. கதை முற்றும். என்ன நண்பர்களே, இந்த கதையை கேட்டீங்களா? பெண் அடிமைன்றதுக்கு ரொம்ப இன்டைரக்டான ஒரு கதை தாங்க இது. அம்பை எழுதின வீட்டின் ஒரு மூலையில் சமையலறையில் கதையில கூட அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் நம்ம படிச்சிருப்போம். இந்த கதையில பார்த்தீங்கன்னா இப்படிதான் செய்யணும் அப்படிதான் செய்யணும்னு எல்லாமே ஒரு அதிகார தோரணையில தான் இருக்கு. அந்த சிரிப்புக்கான அர்த்தம் என்னன்னு நினைக்கிறீங்க? அது ஒரு ஏளன சிரிப்பு. அதுக்கு காரணமும் இருக்குங்க. சுயமா ஒரு முடிவெடுக்க உரிமை இல்லை, எதிர்த்த வீட்டு ஆம்பளை கிட்ட சகஜமா பேச அனுமதி இல்லை, ஏன் ஒருவேளை சாப்பிட்ற சாப்பாடை கூட முடிவு எடுக்கிறதுக்கு அவளுக்கு உரிமை கிடையாது. இப்படி இருக்கும்போது அந்த பெண்ணு ராக்கெட் ஓட்டணுமா டிராக்டர் ஓட்டணுமா, எதிர கத்தி வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்க திருடன்கிட்ட சண்டை போட்டு தன்னோட செயினை காப்பாற்றணுமா? என்னங்க நியாயம் இது? ஆனா ஆம்பளைங்கள இன்னும் சில பேர் இப்படியும் இருக்காங்க. எந்த விதமான சுதந்திரமும் கிடையாது, உரிமையும் கிடையாது. ஆனா நிறைய சாதிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், இப்படிதாங்க எதிர்பார்க்குறாங்க. புருஷனை புரிஞ்சு நடக்கணும், அனுசரிச்சு நடக்கணும் எந்த ஒரு மனைவியும். அது ரொம்ப சாதாரணமான விஷயம். ஆனா மனைவியே கணவன் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது ஏதோ அவங்க வாழ்க்கையிலேயே அவங்க பெருசா ஏதோ விட்டு கொடுத்து போற மாதிரி ஒரு விஷயமா தாங்க பாக்குறாங்க. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள மட்டும் இல்லைங்க, கணவன் கணவனை சார்ந்த அத்தனை பேர்களுக்கும் மனைவி இப்படிதான் நடந்துக்கணும். தன்கிட்ட மட்டும் இல்லாம தன் வீட்டில் இருக்க அத்தனை பேர்கிட்டயுமே தன் மனைவி இப்படிதான் நடந்துக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. இது எல்லா ஆம்பளைங்களுக்கும் இல்லைங்க, ஆனா நிறைய ஆம்பளைங்களுக்கு பொருந்தும். இந்த பதிவோட இந்த கதையை நம்ம முடிச்சுக்கலாங்க. இந்த கதையை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி பல நல்ல கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.